அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பணத்திற்கு மோகம் கொண்டு வாழ்க்கையை துளைத்து தெரியும் இன்றைய சமுதாயத்திற்கு மத்தியில் இறைவன் மீது கொள்ள வேண்டிய பயமும் அச்சமும் இல்லாமல் பலர் வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்களால் காண முடிகிறது. முறையான உடலையும் ஆரோக்கியத்தையும் தந்த இறைவனை மறந்து இன்று பாவமான பல மோசமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையை விடுவது பெரும் பாவம் என்று அறிந்தும் அதை விட்டுவிடுவது இன்றைய சமூகத்தில் இருக்கும் பலருடைய செயல்பாடுகளாகவே இருக்கின்றது. அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. வாய்ப்பேச தெரியாத சிறார்களினால் தொழுகை நடாத்தும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்து விட்டது. பேசுவதற்கு எம்மை போன்ற அருள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தால் சத்தமிட்டு சூறாக்களை ஓதும் பாக்கியமும் சத்தமிட்டு தொழுகையில் உள்ள ஒவ்வொரு காரியங்களையும் கூறுவதற்கு அவர்களுக்கு பாக்கியம் கிடைத்திருக்கும். ஆனால் வாய் பேச முடியாது என்பதற்காக ஒவ்வொரு அசைவுகளையும் தமது சைகைகளால் வெளிப்படுத்துவதை பார்க்கும் பொழுது கண்கள் கண் கலங்கி விடுகிறது. ஆகவே கிடைத்த வாழ்க்கையை வீணடிக்காமல் எம்முடைய மரணம் எமக்கு வருவதற்கு முதல் அல்லாஹுவை அஞ்சி நற்காரியங்களை அதிகம் செய்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.